தன்னுடைய கற்பனை திறனால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களே, இந்த பறந்திருக்கக்கூடிய 2025வது வருடம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி எனக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்க போகுது? இது வரைக்கும் குருவோட பார்வையில் அப்படி அழகா ஜொலிச்சுட்டு இருந்தோம்ல, நம்புவோம், நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. ஓகே, இருந்தோமே. இப்போ அப்படியே குரு வந்து பார்வை இல்லைன்றாங்களே, ஏதோ 4 குரு போகுதுன்றாங்களே, என்ன ஆக போதோ, ஏதாவது ஆக போதா என்ன, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம். 4-5 வீடியோ பார்த்துட்டேன், இந்த வீடியோவில் நீங்க என்ன சொல்றீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்க வந்திருக்க என் மனதிற்கினிய கன்னிராசி நேயர்கள். இயல்பா கன்னி அப்படின்னாலே நான் is equal to கலைகளின் அரசின்னு தான் போடுவேன். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, பயங்கரமான கம்யூனிகேஷன். நீ என்ன சொன்ன, நான் என்ன சொன்னேன், அவன் என்ன சொன்னான். ஒரு வீட்டுல கன்னி நட்சத்திரம் வந்து உங்க அம்மாவா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நீங்க தெரிஞ்சோ தெரியாமல படிக்கிற பிள்ளையா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கூல்ல எல்லாம் போயிட்டு நீ என்ன மார்க் எடுத்த, நான் என்ன மார்க் எடுத்தேன், அப்பாடி என் பிள்ளை நல்ல மார்க் எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆஸ்வாசப்படுத்தக்கூடிய அத்துணை பேரும் இந்த கன்னிக்குள்ளதான் வருவாங்க. அப்போ மோர் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்து இவ்வளோலாம் போட்டா பிடிக்காது. பயங்கரமான என்சைக்ளோபீடியா அவங்களுக்கு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த இந்த அவங்களுக்கு முடியாது, நிறைய வேணும். நிறைய பேர்கிட்ட இருந்து கேதர் பண்ணி கேதர் பண்ணி கேதர் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம்ன்றது கரெக்டா இருக்கும். கன்னிராசிக்காரங்களை நம்பி அவங்க எல்லாம் சர்வேலாம் பண்ணி முடிச்சோடனே போனீங்க அப்படின்னா அந்த இடம் சக்சஸ். ஆனா அவங்களுக்கு சர்வே பண்றதுக்கான காலத்தை நீங்க கொடுக்கணும். அந்த அளவுக்கு பயங்கரமான சர்வைவல் மைண்ட் யாருக்கு இருக்கும் அப்படின்னா கன்னிக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்ன மாதிரியான நற்பலன்லாம் தரப்போகுது அப்படின்னா செம்மையா இருக்குங்க. யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. 2025வது வருடத்துல இருந்து 2026வது வருடம் யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ கன்னிராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்? ரெண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வைங்க, வேற என்ன வேணும்? என்னுடைய தனம், வாக்கு, நேத்திரம், குடும்பம்ன்ற இடத்துல ஒரு சுபகிரகத்தோட பார்வைப்பட்டு எனக்கு அந்த லைட்டின் மூலமா என் வாழ்க்கை ஜொலிக்க போகுதுன்னா வேற ஏதாவது தேவையா என்ன? நான் உழைக்காம அடுத்த உழைச்ச காசு வரும்போது நான் ஜாலியா ஜில்கானா உட்காந்துக்கலாம்ல. அப்ப கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சந்தோஷங்கள் மேலிடக்கூடிய வருடமாகத்தான் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அதீத சந்தோஷம் கிடைக்கும். வந்து மார்ச் ஏப்ரல்ல இருந்தே அதெல்லாம் ஆரம்பிச்சிடும். நீங்க மே மாசம் வரைக்கும் யோசிக்க வேணாம். கன்னிராசிக்காரங்களுக்கு மார்ச்ல இருந்தே சந்தோஷம்லாம் கிடைக்கிறதுக்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். கவலைகள் அனைத்தும் மறக்கக்கூடிய பெயர்ச்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஏன்னா அங்கிருந்து அப்படியே ஏழாம் பார்வையாக சனி பார்க்கிறார். இந்த தடவை கண்டகச்சனியாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிகழவிருக்கிறது. இயல்பாவே எல்லா சனியோட கொஞ்சம் இந்த கண்டகச்சனி பயமுறுத்துற தன்மையில தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நிம்மதி பெருமூச்சு உள்ளாங்க. தொட்டதெல்லாம் அந்த கால் வைக்கிற இடம்லாம் கன்னி வெடியா இருந்ததுன்னா யாருக்குள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு தான். ஏன்னா தலைக்கு மேல கேது வேற வந்து உட்கார்ந்திருந்தாரு. எந்த விஷயத்தையும் உருப்படியா செய்யவில்லை. ஏன் நான் நல்லவன் நம்பினாலும் யாரும் நம்மள நம்பல. ஏன் நான் செய்யல அப்படின்னாலும் செய்யாத குத்தத்துக்கு தண்டனை, செய்யாத விஷயத்துக்கு திட்டு, வீட்டுல இருக்கக்கூடிய இல்லத்தரசியா இருந்தா ஒண்ணுமே செய்யல அதுக்கு திட்டு. நிறைய பேர் பாலெல்லாம் பொங்க வச்சு பாத்திரத்தை கறக்க வச்சு அதுக்கும் திட்டு வாங்கியிருப்பீங்க. நிறைய நடந்திருக்கும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து லிஸ்ட் எடுத்தேன்னா இந்த ஒரு எபிசோட்லாம் பத்தாது. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய விஷயத்தை தன்னுடைய கருத்தை கரெக்டா முறையா நான் நினைக்கிறத நினைச்ச மாதிரி கம்யூனிகேட் பண்ண முடியாம தவிச்ச அத்துணை கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை ஒரு அருமையான டைம் பீரியட். ஏகாந்தமா இருக்க போறீங்களோ, எனக்கே எனக்கு அப்படின்னு உட்காந்துக்க போறீங்க. இது வரைக்கும் அடுத்தவங்களுக்காண்டி நான் பண்ணிட்டேன், இன்னுமே நான் என்ன டெவலப் பண்ணும், நான் வந்து என்ன பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இப்படி ஹார்ஸ் பவர் உள்ளுக்குள்ள வந்து பயங்கரமாக இயங்கக்கூடிய ஆட்களாக கன்னிராசிக்காரர்கள் இருக்க போறீர்கள். நிறைய பேருக்கு பிசினஸ் வாய்ப்பு கிடைக்க போகுது. இரண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை கிடைக்கும் போது வேற என்ன வேணும்? நிறைய பேருக்கு பிசினஸ் தொடங்குவதற்கான நேரமா இருக்கு. அதுவே காலபுருஷனுடைய 7ஆம் வீடாக இருக்கு. நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. வெளிநாட்டு பணம் வரப்போகிறது, இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்க போகுது. நிறைய கன்னிராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, பயங்கரமான கால்குலேட்டிவ் மைண்டின் மூலமாக ஒரு விஷயத்தை கவரப் போகிறீர்கள், அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. நிறைய பேருக்கு எழுதி வச்சுக்கோங்க, டிரான்ஸ்ஃபர் இருக்கு. இடம் மாற்றம் மே மாதத்துக்கு அப்புறம் 100 விழுக்காடு நடக்க போகுது. அது உங்க வீடை நீங்க மாத்தினாலும் சரி, உங்க ஆஃபீஸை நீங்க மாத்தினாலும் சரி, உங்களோட ப்ராஜெக்டை நீங்க மாத்தினாலும் சரி, இல்ல நீங்க இங்க இருக்க சேர் எடுத்து அந்த பக்கம் வச்சாலும் சரி, இந்த ரூம்ல இருந்து அடுத்த ரூமுக்கு ஷிஃப்ட் ஆனாலும் சரி, கண்டிப்பாக மாற்றம் அப்படின்றது நிகழக்கூடிய பயிற்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பிக்கிறது. என்னதான் சனியோட பார்வை வந்து உங்க மேல விழுந்தாலுமே பெருசா அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் வந்து வீட்டுக்காரோட உடல்லையும் உங்களுடைய உடல்லையும் கண்டிப்பாக கவனத்தில் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. இந்த தடவை கன்னிராசிக்காரங்க வந்து 1க்கு 3 டாக்டரை பார்க்க போறீங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நோட் பண்ணிக்கோங்க. ஒரு டாக்டர்லாம் இல்ல, 3 டாக்டர் பார்க்க போறீங்க. ஒரே ஒரு தடவை ஊசியே பிடிக்காதுன்னு சொல்ற கன்னிராசிக்காரங்களா தான் ஒரு தடவை ஊசி அப்படின்றது உடம்புல ஒட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய ஏன்னா செவ்வாய் வேற போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது கொஞ்சம் ரத்தம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கவனம் தேவை. பெண்களாக இருந்தால் கொஞ்சம் வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கொஞ்சம் அவதிப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கர்ப்பப்பை சார்ந்த இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத படபடப்பு, எதுவுமே பண்ண முடியலையேன்ற மாதிரியான ஆதங்கம், இதெல்லாம் மறைஞ்சு போய் பயங்கரமான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதனை வேணும், எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்ற தெளிவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். அப்ப இந்த மாதிரியான ஒரு தெளிவு மனப்பான்மையை கொடுப்பதற்கு குரு ஆயத்தமாக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தடவை வந்து இரண்டாம் வீட்டுல குருவோட பார்வைப்படுதல் அப்படின்றதே மிகச்சிறந்த பலன் தான். அது தனி நான்காம் இடத்துக்கு குருவோட பார்வைப்படுது. அம்மாவோட உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம், கவனம், கவனம். அதை தாண்டியும் உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இந்த பக்கம் இது வரைக்கும் இருந்த கேது அப்படியே 12க்கு போறனால கொஞ்சம் அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். அப்படி கூட்டு கழிச்சு பார்த்தோம்னா வீட்டில் இருக்கவங்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பயணம் பண்ண போறீங்க. அதுவும் ஆதாயமான பயணமா இருக்க போகுது. சும்மா போனேன் சும்மா வந்தேன்லாம் இருக்காது. ஆதாயமான பயணம் மேற்கொள்ள போறீங்க. நிறைய பேருக்கு இது வரைக்கும் வேலை இல்லை அப்படின்னா இனிமேல் வேலை கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு அலைச்சல், அதன் மூலமாக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய பேருக்கு பணம் அப்படின்ற விஷயத்துல சேமிப்பு கிடைக்க போகுது, பணம் வரப்போகுது. இரண்டாம் வீட்டு குரு பார்வை பண்ணாலே பணம் கண்டிப்பா வரப்போகுது. நிறைய பேருக்கு அதன் மூலமாக ஒரு லேண்ட் வாங்குறது, இடம் வாங்குறது, உடைமைகள் வாங்க போகிறீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த உடமை வாங்குறது என்னன்னா, அந்த பைக் வாங்குறது, கார் வாங்குறது, நகை வாங்குறது, நட்டு வாங்குறது எல்லாம் உடமை தான். அப்போ இது வரைக்கும் 2 வீலர் வாங்கின கன்னிராசிக்காரங்க 4 வீலர் வாங்க போறீங்க. 4 வீலர் வச்சிருக்காங்க கன்னிராசிக்காரங்க அதோட அடுத்த வெர்ஷன் பிராண்டு காரை வந்து வாங்க போறீங்க. நிறைய பேர் வீடு சார்ந்த விஷயத்தை இயங்க போறீங்க. நிறைய பேர் வீட்டை மாத்த போறீங்க. இல்லையா சொந்த வீடா இருந்தா உங்க வீட்டுக்கு பராமரிப்பு செலவு பண்ண போறீங்க. எப்படியோ நான்காம் இடம் இயங்கும் போது வீட்டு பராமரிப்பு செலவு பண்ண போறீங்க. வீட்டை ஒயிட் வாஷ் பண்ணலாம்னு பார்க்க போறீங்க. இந்த கலர் பெயிண்டிங் பண்ண கலர் ஃபுல்லா பார்க்க போறீங்க. பார்க்குற இடமெல்லாம் சூப்பரா இருக்க போது கன்னிராசிக்காரங்களுக்கு புது தெம்பு அப்படின்றது மனதில் உதயமாக போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது. கொஞ்சம் கடன் வாங்குற இடத்துல கவனமாக இருங்க. கொஞ்சம் வந்து தேவையில்லாத உங்களுடைய அசாட்டுத்தனமான ஒரு அடுத்தவங்களை எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய ஒரு நிலையின் மூலமாக சில விரோதங்களை சந்திக்கக்கூடிய மாதமா இருக்கு. இயல்பாவே என்கிட்ட எல்லாமே இருக்குன்ற போது எனக்கு என்ன அறியாம ஒரு கர்வம் வரும்ல. அப்போ இதெல்லாம் கிடைக்கும் போது எனக்கு கர்வம் வருமா வராதா? நான் காரணம் இல்லப்பா, பிளானட்டை தான் காரணம், சரியா அப்படின்ற மாதிரி கன்னிராசிக்காரங்க எஸ்கேப் ஆயிடலாம். இருந்தாலும் உங்களுடைய ரொம்ப இருக்கக்கூடிய அந்த அசாட்டுத்தனமான கர்வத்தின் மூலமாக அடுத்தவர்களுக்கு சில சில கடுப்பு தர மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் போது அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யாரையும் மதிக்காம எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய தன்மையெல்லாம் அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிரியேட் ஆக போது சனியால. அதனால கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கனாலே மற்றபடி எல்லாமே சூப்பர் தான். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், வாங்குகின்ற கடனில் கவனமாக இருக்கணும், பெற்றோர் பெரியவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் படிப்பில் கவனமா இருக்கணும், போயிட்டு வர இடங்கள்ல கவனமா இருக்கணும், சின்ன சின்ன பேருக்கு மருத்துவ உதவிகள் இல்லை மருத்துவ செலவுகள் பண்ணக்கூடிய நேரமா இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பல்லு பார்த்துக்கணும், கண்ணு பார்த்துக்கணும். இதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சூப்பராக தான் இருக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு சொன்னா பயங்கரமா வேலை வாய்ப்பு கிரியேட் ஆக போகுது. கன்னிராசிக்காரங்க உத்திர நட்சத்திரமா இருந்தா நீங்க வந்து வேலையை நோக்கி போக போறீங்க, இல்ல அடுத்த ஒரு வேலைக்கு போகலாமா, இது வரைக்கும் நீங்க இல்லத்தரசியா இருந்தா வேலைக்கு போகலாமான்ற மாதிரி யோசிக்க போறீங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஆணாக இருந்தால் உங்களுக்கு அடுத்த இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாமான்னு பார்ப்பீங்க. அதெல்லாமே உங்களுக்கு நல்லதா சக்சஸாக தான் நடக்க போகுது. நிறைய ஒரு 40-50 வயசுல இருக்கவங்களா தொழில் முனைவோராக போறீங்க, தொழில் தொடங்க போறீங்க. உங்களுடைய பிசினஸ் அப்படின்றதுல சூப்பரான ஒரு இன்கம் வரப்போகுது. உங்களுக்கான பார்ட்னர்ஷிப் கிடைக்க போறாங்க, உங்களுக்கான ப்ரமோஷன் கிடைக்க போகுது, உங்களுக்கு தேவைப்படுகிற பணம் அனைத்தும் குருவின் மூலமாக கிடைக்க போகிறது. ஒரு லேண்டு இல்ல ஏதோ ஒரு இடம் இல்ல ஏதோ ஒரு அம்மாவின் மூலமாக அதற்கான முகாந்திரங்கள் அனைத்தும் தெரிய போகுது. இப்போ எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு ஒரு 40 லட்ச ரூபா வேணும், என்ன பண்றேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்குது, அதை வச்சு நான் கொலாட்ரல் பண்ணி காசு வாங்குறேன் அப்படின்னா அந்த உடைமை எனக்கு அந்த இடத்துல பயன்படுது இல்லையா? அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு உடைமையின் மூலமாக 4ஆம் இடத்தின் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது இருக்க போகிறது. அதுவே சூப்பரான டைம் பீரியட் தான் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இந்த இடத்துல அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன ஆகுதுன்னா தேவையில்லாம மனசுக்குள்ள ஒரு மாதிரியான ஒரு பெருமை, இல்லை ஒரு மாதிரியான ஒரு கர்வம், இல்லை ஒரு மாதிரியான அசட்டுத்தனமான நம்பிக்கை, சரியா தப்பான்னு யோசிக்காம அடுத்தவங்களை எடுத்தறிஞ்சு பேசிடுறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நிகழுதுன்ற மாதிரி மண்டையை போட்டு குழப்பிக்கிறது, வீட்டில் இருக்கவங்களை சேர்த்து குழப்புறது, இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அதனால அதீத கர்வம்ன்றது இப்போதைக்கு வேணாம். நிறைய இன்னும் கொடுக்கறதுக்கு கடவுள் ரெடியா இருக்காங்க. இத்தனோண்டுக்கே பார்த்து மலைச்சிட்டா எப்படி? அதனால இன்னும் இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. கொஞ்சம் உடல் உழைப்பு தேவைப்படுகிறது, அழுப்பு தேவைப்படக்கூடிய மாதமாக கன்னிராசிக்கார வருடமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய காரணமா இருக்கு. நிறைய சித்திரை நட்சத்திரக்காரங்க கன்னிராசிக்காரர் இருந்தீங்கன்னா அவார்டு வாங்க போறீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அவார்டு கிடைக்க போகுது. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் என்பது குடும்பத்தின் உதவியின் மூலமாக நீங்க ஒரு மிகச்சிறந்த ஏறுமுகத்தை நோக்கி பயணப்பட போறீர்கள். இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்கனவே சொன்ன பயிற்சியோட சேர்த்து ஸ்பெசிஃபிக்கா பர்டிகுலரா இதெல்லாம் நடக்க போகிறது. வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த அத்துணை விஷயங்களும் மாசம் மாசம் வரக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்னை எப்படியெல்லாம் இயக்க போகுது கிரகங்கள்ன்ற மாதிரியான தன்மையை பற்றியும் நிறைய ஜோதிட தகவலோடு நான் உங்களை சந்திக்க காத்திருக்கேன். மறக்காம Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை ஒரு வீடியோவாக்கி எங்களால் முடிஞ்ச சொல்யூஷனை கண்டிப்பாக உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.